என்னத்தை கதைக்க போகிறாங்களோ தெரியல. பத்தாக்குறைக்கு நடுவர் இருக்கிறாள், சும்மாவே கதைக்கும். இதில் வகுப்பிலேயே அந்த ஆண்டு கதையை தாங்கல, ஆனால் இங்கே என்னென்று தான் தாங்கணுமோ தாங்கலாமோ என்று தெரியாமல் நீங்கள் விழித்து கொண்டிருப்பீங்கள். அப்போ உண்மையில் இந்த பட்டிமன்றம் என்பது வந்து உண்மையில் என்னத்திற்காக ஆரம்ப காலத்தில் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால், அதில் வாதிடப்படுகின்ற விஷயங்கள் நன்மைகள் தீமைகள் வந்து வாதிடப்பட இருக்கின்றது. அது பட்டிமன்றத்தில் போய் சில பேர் நன்மைகளையும் தீமைகளையும் வாதிடுவார்கள். சில பேர் இன்றியமையாத ரெண்டு விடயங்களை எடுத்து வாதிடுவார்கள் என்று பேர் என்ற போக்கில் வந்து இந்த பட்டிமன்றங்கள் காணப்படும். அப்போ இந்த பட்டிமன்றங்கள் பட்டிமன்றங்களினுடைய முடிவுகளின் அடிப்படையில் வந்து ஒரு காலமும் வந்து நாங்கள் முடிவுகள் எடுக்கக்கூடாது. சில வேளைகளில் அது வந்து வாதங்களினுடைய அடிப்படையாக வந்து நடுவர் அவர்களால் வந்து அது தீர்ப்புகள் வழங்கப்படலாம். ஆனால் யதார்த்தத்தின் அடிப்படையில் வந்து தீர்ப்புகள் வழங்கப்படுவது குறைவு. சில வேளைகளில் இந்த அவை என்ன நினைக்குமோ, அல்லது இந்த அவையில் இருக்கிறவர்கள் என்ன நினைப்பார்களோ, அல்லது ஆன்றோர்கள் சான்றோர்கள் நிறைந்த அவை அப்போ என்ன நினைக்குமோன்ற பெயரில் வந்து பட்டிமன்றத்தை நாங்கள் தீர்ப்பினை வழங்கப்படக்கூடாது. அப்போ பிள்ளைகளினுடைய, நாங்கள் பெரியவர்கள் இல்லை, எல்லாரும் வந்து படிக்கின்ற பிள்ளைகள். அப்போ நான் அதுக்கேற்ற வகையில் தான் என்னுடைய பட்டிமன்றத்தை நான் நகர்த்தி செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பட்டிமன்றம் நான் கேட்டவுடனே இந்த தலைப்பிற்கு தங்களால் செய்ய முடியும் என்கின்ற முன்வந்து இந்த இடத்துல என்னோடு இருக்கின்ற இந்த அன்பு சிறார்களுக்கு எனது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு பட்டிமன்றத்தினுடைய தலைப்புக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய காலகட்டத்திலேயே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஒதுக்க வேண்டியது நிதியையா நேரத்தையா என்கின்ற பாக்கில என்கின்ற போக்கில இந்த தலைப்பு இன்றைய இன்றைய நாளில் அமைந்துள்ளது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நேரத்தை ஒதுக்க வேண்டுமா, நிதியை ஒதுக்க வேண்டுமா என்கின்ற தலைப்பை வந்து இவர்கள் வாதிட இருக்கின்றார்கள். இரண்டு பேரும் இரண்டு அணியினரும் மிகவும் சிறப்பாக வாதிட இருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் நேரம் என்று சொல்லி சொன்னால் எங்கள் எங்களிடம் எங்களிடம் அது பொதுவாக எங்களிடம் உள்ள ஒரு விலை மதிப்பற்ற வளம் வந்து நேரம். அது வந்து மீண்டும் பெற பெற முடியாதது, இழந்ததை மீண்டும் பெற முடியாது. நேரம் இன்றைக்கு போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினோரு மணி போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீண்டும் அந்த பதினோரு மணி என்றது வரப்போவதில்லை. அப்போ அந்த நேரம் என்றது வந்து ஒரு என்ன சொல்றதுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு விலை மதிப்பற்ற ஒரு வளம். அதே போல பணம் என்றது வந்து பயணம் இல்லாமல் கூட வாழ்க்கை இருக்கலாம், ஆனால் பணம் இல்லாமல் வாழ்க்கை இருக்க முடியாது. அப்ப எல்லோரும் அதிகாலையில் எழுந்து இரவு நித்திரை விட்டு நித்திரைக்கு செல்லும் வரையும் ஓடி ஓடிக்கொண்டிருப்பது வந்து பணத்திற்காகத்தான்.
அப்ப அந்த வகையிலே பணம் எங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆக இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பும் மாணவ பெற்றோர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க வேண்டும், நேரத்தை கொடுக்க வேண்டுமா, அல்லது நேரத்தை கொடுக்காதால என்னென்ன தீங்குகள் இடம்பெறுகின்றது, நேரத்தை கொடுப்பதால என்னென்ன நன்மைகள் இடம்பெறுகின்றது, பணத்தை கொடுப்பதால என்னென்ன நன்மைகள் இடம்பெறுகின்றது, பணத்தை கொடுக்காததால அவர்கள் வந்து வேற வேற காரியத்துக்காக அவர்களுக்கு நேரடியாக செலுத்தாமல் மறைமுகமாக அதனை வந்து செலவிடுவதற்கு என்னென்ன காரணங்கள் அமைகின்றது என்பதன் போக்கில வந்து இன்றைய மாணவர்கள் வாதிட இருக்கின்றார்கள். உண்மையில இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வி பிள்ளைகளுக்கு வந்து கல்வி ஒரு இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்குது. இந்த வகையில வந்து இந்த கல்வியை பற்றி ஒரு அறிஞர் கூறுவார் என்னன்னு சொல்லி சொன்னால், போதிக்கும் போது புரியாத கல்வி பாதிக்கும் போது தெரியும். அதாவது வந்து ஆசிரியர்கள் போதிக்கின்ற வேளையில அதனை வந்து கருத்தில் எடுத்து அதனை கற்காத மாணவனோ அல்லது மாணவியோ பிற்காலகட்டத்தில் அவன் அவனுடைய அவன் நிலையெல்லாம் மாதிரி மாறி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ஒரு தவிர்க்க முடியாத இடத்துல வந்து அந்த கல்வியினுடைய தன்மை வந்து அவனுக்கு விளங்கும். அதான் சொல்லுவார்கள், போதிக்கும் போது, அதான் கற்பிக்கும் போது தெரியாத கல்வி, அதாவது அது பாதிக்கும் போது தெரியும். பாடசாலையில வந்து கண்டிக்கப்படாத மாணவன் சிறைச்சாலையில கண்டிக்கப்படுவான். அப்ப உண்மையில வந்து மாணவர்களுக்கு கல்வி என்பது ஒரு இன்றியமையாது. அது தற்கால கட்டத்துல வந்து ஒரு ஒரு வேறு வழியில போய்கொண்டிருக்கின்றது. கல்வியை வந்து வேற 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 தேவைகளுக்காக வந்து விற்கின்றார்கள். ஒரு ஒரு விலை விலை போ விலை போகின்ற பொருளாக வந்து இந்த கல்வி மாறுகின்றது. அதனால பிள்ளைகள் வந்து பெற்றோர்களுக்கு பணத்தை தான் செலவிட வேண்டும் என்கின்ற அந்த பங்கு அந்த பங்கு இல்லை. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இப்ப எங்களோட கால எங்களோட எங்களுடைய சமுதாய சீர் எங்களுடைய சமுதாயத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னர், ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த அதே சூழல் இந்த காலத்துல இல்லை. உங்களோட அப்பா அம்மாக்கள் இருந்த காலப்பகுதியில் அவர்கள் படிக்கும் போது இருந்த செயற்பாடுகள், அவர்கள் இருக்கும்போது அப்போது இருந்த வளங்கள், அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்ற இருந்த பண்பாடுகள், ஒழுக்கங்கள் தற்கால கட்டத்தில் யாருக்குமே இருக்கவில்லை. அது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதும் இல்லை. அதற்கான நேரத்தை வந்து பெற்றோர்கள் வந்து செலவிடுவதும் இல்லை. அப்ப தங்களுடைய போக்கில் அவர்கள் வந்து பணத்தை செலவழித்தால் சரி, பிள்ளைகளுக்கு வந்து பண்பாடை சொல்லி சொல்லிக் கொடுக்க தேவையில்லை என்கின்ற போக்கில வந்து அவர்கள் இருக்கின்றார்கள். இன்றைய மாணவர்கள் கல்வியில உயர்ந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள், இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் பண்பாட்டில வந்து குன்றியவர்களாக இருக்கின்றார்கள். எந்த மாணவனுக்கு கல்வியில உயர்நிலை இருக்கின்றதோ அதே அந்த நிலையும் அதே வீதம் வந்து ஒழுக்க ஒழுக்கத்திலையும் வந்து இருப்பானாக இருந்தால் அவன் இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய மகானாக இருப்பான். உங்களுக்கு எல்லாருக்கும் அறிஞ்ச விஷயம் என்னன்னு தெரிஞ்ச சொன்னால், இந்த இந்த தோமஸ் அல்வா எடிசனுடைய கதை உங்களுக்கு சில பேருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தோமஸ் அல்வா எடிசன் அவன் படிக்கின்ற வேளையில அவன் பாடசாலையில வந்து ஒரு ஆசிரியர் வந்து அந்த தோமஸ் அல்வா எடிசன்கிட்ட வந்து ஒரு கடிதத்தை ஒன்று கொடுத்து அனுப்பி விடுகின்றார். இதை கொண்டு போய் உன்னுடைய தாயிட்ட வந்து கொண்டு போய் கொடு. அப்ப அந்த தாய் வந்து அந்த கடிதத்தை வேண்டி வாசித்து விட்டு என்ன செய்கின்றார் சொன்னால் கதறி அழுகின்றார். அப்ப உடனே தோமஸ் அல்வா எடிசன் அதை பார்த்து கேட்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இந்த கடிதத்துல வந்து என்ன இருக்குது என்று சொல்லி அவன் தா-, அந்த தாய் வந்து தோமஸ் அல்வா எடிசன் வந்து வினாவுவார். அப்ப அந்த வினாவுகின்ற வேளையில் அதுக்கு தாய் சொல்லுவா என்னன்னு சொல்லி சொன்னால், உன்னை உனக்கு படிப்பிக்கின்ற அளவுக்கு, அதாவது உனக்கு போதிக்கின்ற அளவுக்கு அந்த பாடசாலையில இந்த ஆசிரியரும் இல்லை, ஆகையினால உன்னை இனிமேல் பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று சொல்லி இந்த கடிதத்தில் தந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த தோமஸ் அல்வா எடிசனுடைய தாயார் வந்து அவருக்கு சொல்லுவார். அப்ப உடனடியாக அந்த தாயார் தானும் அழுகை நிப்பாட்டி தன்னுடைய பிள்ளை ஆகிய தோமஸ் அல்வா எடிசனுடைய, அஹ், அந்த அவரையும் தேற்றி என்ன செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால், அஹ், நல்ல உடனிருந்து நல்ல ஒரு தாயாக நல்ல ஒரு ஆசிரியராக உடனிருந்து நேரத்தை செலவிட்டு இன்றைக்கு நாங்கள் இந்த பார்த்து கொண்டிருக்கின்ற அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மின்குமிழை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்து சாதனையாளனாக வர வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அதற்கான காரணம் வந்து யார் என்று சொல்லி சொன்னால் தந்தை தாயினுடைய உடனிருப்பு. பின்னாளில் வந்து இந்த சாதனையெல்லாம் ஏற்படுத்தி தோமஸ் அல்வா எடிசனுக்கு அந்த ஆசிரியர் கொடுத்த அந்த கடிதம் மீண்டும் அவருடைய கையில கிடைக்குது. அப்ப அந்த கடிதத்தை அவர் வந்து வாசிக்க தாயெல்லாம் மறந்து பிற்பாடு வந்து அந்த கடிதம் வந்து அவருடைய கையில கிடைக்குது. அப்ப அந்த கடிதத்தை அவர் வந்து வாசிக்கின்ற வேளையில அவர் பார்க்கிறார் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மூளை வளர்ச்சி குன்றிய இந்த எடிசனுக்கு வந்து இந்த பாடசாலையில இடம் இல்லை, அதனால இந்த ப-, பிள்ளை நீங்கள் இந்த எடிசனை வந்து அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி அந்த கடிதத்துல எழுதியிருந்தது. அப்ப பாருங்க, மூளை வளர்ச்சி குன்றிய அந்த எடிசன் இன்றைய ஒரு பெரிய ஒரு சாதனையாளன், பெரிய ஒரு விஞ்ஞானி. இதற்கான காரணம் எங்கே இருந்து வந்தது? பணம், பணமா அல்லது ஆ-, அந்த தாயினுடைய உடனிருப்பா? எது காரணம் என்ற ரீதியில நாங்கள் இன்னும் வாதிட இருக்கின்றோம். அந்த வகையிலே பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்கின்றது உங்களுடைய அணி, உங்களுடைய அதாவது வந்து இந்த எனது இடப்பக்கத்தில் இருக்கின்ற அணியும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வந்து நிதியை ஒதுக்க வேண்டும் என்கின்றது சொல்லி எனது வலப்பக்கத்தில் இருக்கின்ற அணியும் வந்து, அஹ், மோதி வாதிட இருக்கின்றார்கள். இதில் முதன்மையாக நான், அஹ், அவர்களுக்கு வந்து நான் முதலில் சொல்லுகின்ற வேளையில வந்து நான் சொன்னால் இதில் அந்த, அந்த, அந்த மே-, பட்டிமன்ற மேடையில வைத்துத்தான் நான் வந்து உங்களுக்கு வந்து டொஸ் போடுவேன். அதாவது முதலாவது யார் கதைக்க வேணும் என்று சொல்லி, ஏன்னா முதலாவது கதைச்சால் பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனைனா வெட்டி கதைக்க வேணும் என்ற பிரச்சனை. அப்ப அதால நான் வந்து இப்ப இதுல ரெண்டு மெக்கும் இதுல வைப்பேன். இதுல வந்து இங்கே இருக்கின்ற அணி தலைவி வந்து, அஹ், வந்து இந்த ஒரு மெக் எடுக்க வேணும், இங்கால இருக்கின்ற அணி தலைவி வந்து ஒரு மெக் எடுக்க வேணும். இதனுடைய ம-, யார் வந்து முதல் வாசிக்க வேணும் என்று நான் சொல்லுவேன். சரிதானே? இதுல ஒரு மெக் எடுங்க. சரி, வாங்க, நீ வைங்க.
அப்ப நான் இதுல ட்ரெஸ் போட்டு, அதாவது வந்து எவர் எந்த அணி முதல் கதைக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், இந்த நீல நில நீல நிற மைக், அங்க ரப்பர் போட்டிருக்கின்ற மைக் வந்து எடுத்த மாணவி வந்து முதல் கதைக்க வேண்டும் என்கின்றதில் நான் போட்டிருந்தேன். இது வந்து இரண்டாவது, அது முதலாவது. அப்ப அந்த வகையில இந்த அணியினுடைய தலைவி தன்னுடைய தலைமை உரையை ஆற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வந்து நேரத்தை ஒதுக்க வேண்டுமா, நிதியை ஒதுக்க வேண்டுமா என்கின்ற பார்வையிலே நிதியை ஒதுக்க வேண்டும் என்கின்ற தலைப்பில தன்னுடைய தனது தலைமை உரையை ஆற்ற வருமாறு மாணவி கனிஷ்காவை அன்புடன் அழைக்கின்றேன். தங்களுடைய நேரத்தை கருத்தில் கொண்டு மாணவி அவர்களை கருத்தில் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
துலாக்கோல் போல் சீர்தூக்கி ஆராய்ந்து நீதியை வழங்க காத்திருக்கும் நடுவர் அவர்களே, என் அணியினை சார்ந்தவர்களே, எதிர் அணியினை சார்ந்தவர்களே, தீர்ப்பை எதிர்பார்த்திருக்கும் சபையோர்களே, அனைவருக்கும் என் இந்நேர வந்தனங்களையும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தைப்பொங்கல் நாளிலே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக அதிக நிதியையா அதிக நேரத்தையா ஒதுக்க வேண்டும் என்ற தலைப்பில் வாதிடுவதற்காக வந்துள்ளேன். அந்த வகையிலே என் அணியின் சார்பில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக அதிக நிதியையே ஒதுக்க வேண்டும் என்ற தலைப்பில் வாதிடுவதற்காக வந்துள்ளேன். அந்த வகையிலே வள்ளுவரின் குறளை நோக்குமிடத்து பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்கிறார். அதாவது வறுமையாகிய இருளை அழிக்கக்கூடிய நிதிப்பணமாகிய அச்சை தன்னில் வைத்துக் கொண்டே இவ்வுலகம் சுழல்கின்றது. ஆகவே இங்கு நேரத்தை தாண்டி நிதிதான் மக்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் பெரிய அம்சமாக காணப்படுகின்றது. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் முன்னரை போல நீங்களே பார்த்துக் கொள்ளலாம். முன்னரை போல இன்று கிராமங்களில் கிராமங்களோ வீட்டுக்கு வீடோ பிரசவம் மேற்கொள்ளப்படுவதில்லை. உடனடியாக வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்படுவர். அங்கு கூட பிரசவம் மேற்கொள்வதற்கு இந்த நிதிதான் உதவுகின்றது. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் கல்வி தொடக்கம், வைத்தியசாலை செலவு தொடக்கம், சுகாதாரம் போன்ற அனைத்து இலவச போர்வைகளும் என்ற வடிவிலே நிதிகள் நம்மை ஆட்டி வைக்கின்றன. அதாவது நான் கூறுவது என்னவென்றால், எங்கு போதிய அளவு நிதியானது இருக்கின்றதோ அங்குதான் பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய தமது தமது நேரத்தை செலவழிப்பதற்கான கிடைக்கின்றது. ஆகவே எந்த ஒரு மனிதனும் தனது தேவையை நிவர்த்தி செய்யும் போதிலே செய்யும் சென்று கொண்டே இருக்கின்ற வேளையில் நேரத்தை நேரத்தின் மதிப்பானது குறைவடைந்து கொண்டே செல்கின்றது. மற்றும் பிள்ளைகள் தமது தமது பிள்ளைகளின் நலன் கருதி வீடுகளிலே சிறந்த வசதி வாய்ப்பை அமைத்து பிள்ளைகளுக்கான கல்வி கற்கின்ற சூழல்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதற்கு கூட இந்த நேரம் தான் உதவுகின்றது. மற்றும் கல்வி பாட புத்தகங்கள் அவற்றை மட்டும் கற்பிக்காமல் அவர்களுக்கு வேறு கலைத்துறை, விளையாட்டுத்துறை போன்றவற்றுக்குள்ள ஈடுபடுத்தி அவர்களை மேன்மேறு செய்வதற்கும் இந்த இதான். ஆகவே நாங்கள் என்னதான் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என்று விடிய விடிய பேசினாலும் பணம் மட்டும்தான் வாழ்க்கை என்று சிலர் நமக்கு உணர்த்தி செல்கின்றனர். பணம் பத்தும் செய்யும் ஈட்டி எட்டின வரை பணம் பாதாளம் வரை என்ற பழமொழிகள் இவற்றை தெளிவுறுத்துகின்றன. ஆகவே ஒவ்வொரு நபருடைய வாழ்வுக்கும் இந்த நிதி என்ற போர்வைக்குள்ளே அடங்கி கிடக்கின்றது. ஆகவே பெற்றோர்கள் வந்து இந்த நேரத்தை தாண்டி நிதியை பிள்ளைகளுக்காக செலவழிக்க வேண்டிய கடப்பாட்டிலே இருக்கிறார்கள். ஆகவே நான் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது எப்படி நேரத்தை மட்டும் ஒதுக்கி விடலாம் என்று கூட முடியும்? நிதியின் வழி நேரத்தை எட்ட முடியுமே தவிர நேரத்தின் வழி நிதியை எட்ட முடியாது. ஆகவே ஒவ்வொரு பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கான நிதியை ஒதுக்குவதில் அவர்களுக்கு அவசியமாகின்றது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் வாழ்வு எங்கு தொடங்கி எங்கு முடிகின்றதே தெரியாத சூழலில் வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருக்க ஒரு குழந்தையின் வளர்ச்சியிலே இந்த நிதியானது பாரிய பங்காற்றி வருவதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். கருவறை முதல் கல்லறை வரை இந்த சில்லறை தான் நமக்கு உதவி செய்து கொண்டு வருகின்றது. எடுத்துக்காட்டாக நோக்கினோம், ஒரு வசதி படைத்த ஒரு குடும்பத்தில், ஒரு நன்னிலை மிக்க பொருளாதாரம் மிக்க ஒரு குடும்பத்தில் அந்த பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளோட நேரத்தை செலவிடுவதற்கான நேரத்தை செலவிடுவதற்கு கூட இந்த நிதி தான் உதவுகின்றது. நிதியை வச்சுக்கொண்டு தான் உங்களால் நேரம் கூட செலவிட முடியும். நேரத்தை செலவிடுறது கூட இந்த நிதி தான் இருக்கும். நிதி இருந்தால் தான் உங்களை பிள்ளையை கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுக்க எல்லாத்துக்கும் இந்த நிதி தான் உதவுகின்றது. மற்றும் இந்த ஒரு நிதி பற்றாக்குறை இருக்கிற ஒரு குடும்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளோட நேரத்தை செலவிடுறதை தாண்டி நிதியினை உதவி நிதியினை சேகரிப்பதற்காகவே இது தமது நேரத்தை செலவழிக்க வேண்டி இருக்கும். ஆகவே இங்கு நிதி என்றது அவசியமாகின்றது. மற்றும் நிதி நெருக்கடியை எதிர்கொள்ளும் பெற்றோர்களால் தமது பிள்ளைகளுக்கான ஸ்கூல்லையோ யூனிவர்சிட்டிஸில் அவர்களுக்கான பொருட்கள், கல்வி சார்ந்த பொருட்களை எடுத்து செல்லும் மாதிரி சொல்லிவிடும். அந்த பெற்றோர்களால் அவற்றை அவர்களுக்கு வழங்க முடியாத நிலை ஏற்படும். அதனால தான் இன்றைய தலைமுறையில் இந்த கல்வி கற்கிற பிள்ளைகளால் சில சிலரால் அந்த நிலையில அந்த தங்களத்தாலே குறுகி வெட்கப்படுத்தி அந்த வெட்குறி அவர்கள் வந்து மனத்தாழ்வுக்கு உட்படுகிறார்கள். மற்றும் ஒரு பிள்ளை வந்து மேற்படிப்பை மேற்கொள்வதற்கு பல்கலைக்கழகத்தில் அல்லது அது கிடைக்காத பட்சத்திலே வேறு தனியார் நிறுவனங்களில் மேற்கொள்வதற்கு இந்த நிதி தான் உதவுகின்றது. ஆகவே நாங்கள் நேரம் எங்களுக்கு முதல்ல தேவைன்னா அதுக்கு நிதியை ஒதுக்கிக் கொள்வோம். நிதியை ஒதுக்குற பட்சத்திலே நேரமானது தானாகவே உருவாகின்றது. ஆகவே ஒவ்வொரு பெற்றோர்களும் பிள்ளைகளின் வாழ்க்கைக்காகவும் வாழ்வாதாரத்திற்காகவும் நிதியென்று ஒன்றை திரட்டிக்கொள்ள வேண்டிய கடப்பாட்டிலே இருக்கின்றார்கள். மற்றும் இன்றைய நாட்களில் ஒவ்வொரு ஒவ்வொருவருடையும் வாழ்க்கை செலவு வந்து பன்மடங்காக அதிகரித்து செல்கின்றது. ஆகவே முறையான அவர்களுக்கு கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்கும் சிறந்த போசாக்கான உணவுகளை பெற்றுக்கொண்டு கொடுப்பதற்கும் பிள்ளைகள் நல் வாழ்வைக்கு ஈடு ஈடு ஈடுபடுத்திக் கொள்வதற்கும் இந்த நிதி தான் அவசியம். ஆகவே பெற்றோர்கள் வந்து அதிக அதிக நேரத்தினை பிள்ளைகளுக்கான நிதியை திரட்டிக் கொள்வதிலே ஈடுபடுத்த வேண்டும் என்று என்ற த எனது வார்த்தை நிறைவு செய்கிறேன். நான்.